நான் Vwatch Channel சாய்வாளன் கார் சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. அடுத்ததான் நான் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஆம்னிங்கண்ணா. எலக்ட்ரானிக் மாடலுங்க, எம்பிஎஃப்ஐ, பெட்ரோல் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்கண்ணா. வண்டி இன்ஜின் சைடு நல்லாயிருக்கும். பெட்ரோல்லையும் ரன்னிங், கேஸ்லேயும் ரன்னிங்கண்ணா, பக்கா ரன்னிங். வண்டியில் எலக்ட்ரிக்கல் இஷ்யூவில் எதுவும் இருக்காதுங்கண்ணா. வண்டி பாடி லைன் பாருங்கண்ணா, ஒரு மூணு இடத்துல மட்டும் ரெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நான் வீடியோவில் காமிச்சிடுறேன். ஃப்ரண்ட் பம்பரில் ஒரு ரெஸ்ட் இருக்குங்கண்ணா. மற்ற எடுத்திங்கன்னா பாடியில ஒன்றும் ரெஸ்ட் இல்லைங்கண்ணா. டிரைவர் சீட்டு பிளாட்ஃபாரம் கீழே ஒரு ரெஸ்ட் ஒர்க் இருக்குங்கண்ணா. அது பாருங்கண்ணா, நான் காட்டுறேன். டிரைவர் சீட்டு மட்டும் தாங்கண்ணா, பின்னாடிலாம் எதுவும் கிடையாதுங்க, அந்த சைடும் கிடையாது. மற்றபடி இன்டீரியர் நல்லா இருக்குங்கண்ணா. சீட் கவரு வண்டி கலருக்கு ஏற்ற மாதிரியே சீட் கவர் இருக்குங்கண்ணா வண்டியில். உள்ள இன்டீரியரில் எந்த ரெஸ்ட் ஒர்க் இருக்காதுங்கண்ணா. பேக்கும் நல்லாயிருக்கும். அப்பல்சர் நீட்டாக இருக்குங்கண்ணா. வண்டியோட அவுட்லுக் காட்டுறேன் பாருங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கண்ணா. டிக்கி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கேஸ் என்டாஸுங்கண்ணா, பெட்ரோல் கேஸ் என்டாஸ்மெண்ட்டு, எம்பிஎஃப்ஐ மாடலுங்க. இந்த இடத்துல ஒரு குத்தல் ஒன்று இருக்குங்கண்ணா வண்டியில். கிளாஸ் எல்லாம் நான் செக் பண்ணிட்டேங்கண்ணா. கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு தான். வண்டி மாடலுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸ் தான் எல்லா கிளாஸுமே. இந்த சைடு மட்டும் ஒரு குத்தல் இருக்குங்கண்ணா. மற்றபடி வாட்டர் சேனல் லைன் எல்லாமே நீட்டாக இருக்குங்கண்ணா. இன்னொரு டிங்கரிங் ஒர்க் சொல்லியிருந்தேன். ஃப்ரண்ட்டில் அந்த டிரைவர் சீட்டு காட்டினா பேக்கில் அந்த டிக்கி டிங்கண்ணா. இந்த டேங்க் இருக்கிறதா தான் அந்த ஒரு இதாக இருக்குங்கண்ணா. மற்றபடி வண்டியில் எங்கேயும் டிங்கரிங் ஒர்க் கிடையாதுங்கண்ணா. டயர் பாயிண்ட் ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. நாலு டயருமே. ஸ்டெப்னி கிட்டு வீல் ஸ்பேனர் எல்லாம் இருக்குங்கண்ணா. ஸ்டெப்புன்னு டயர் மட்டும் இல்லைங்கண்ணா, அதே தான் நம்ம ரெடி பண்ணி தந்துடலாம். வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கண்ணா.
பெட்ரோல் கேஸுங்கண்ணா. வண்டி இன்டீரியர் பாருங்கள். வண்டி இப்போ ஸ்டார்டிங்கில் இருக்குது. மற்றபடி இந்த கவுல் போஸ்ட்லாம் எதுவும் பிரியலைங்கண்ணா. போஸ்ட்டு வேறு எந்த இதுவும் பிரியலைங்க. அந்த வண்டியில் நீட்டாக இருக்குது. வண்டியில் அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவும் கிடையாதுங்கண்ணா. இன்ஜின் சவுண்ட் நீட்டாக இருக்குங்கண்ணா. புகை தள்ளுறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. பாடியில் மட்டும் ஒரு ரெண்டு இடத்துல டிங்கிங் இருக்குங்கண்ணா. மற்றபடி வண்டி ஜெனுவனாக இருக்குங்கண்ணா. வண்டியோட டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருண்ணா இன்னொரு டைமு. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. நாலு ஓனருங்கண்ணா. நாலாவது ஓனர் மதுரை திருமங்கலங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கரண்ட்டில் இருக்குங்கண்ணா. இருபத்தெட்டு ஒன்பதாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸு நாளையோட முடியுதுங்கண்ணா, இருபதாம் தேதியோட. வண்டியில் எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் கிடையாதுங்கண்ணா. பழைய ஓனரோட ஆதார் கார்டு, ஓடிபி கேட்டால் சொல்லிடுவாருங்கண்ணா. அந்த டீட்டெயிலாக நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம். இப்போ போலீஸ் மேன் வண்டி எதுக்கும் கிடையாதுங்கண்ணா. இருக்கிற கண்டிஷன் இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சு ரூபா கேட்குதுங்கண்ணா. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி தரலாம். ப்ளூ கலர் கொஞ்சம் ரேரான வண்டிங்கண்ணா. அவ்வளோ சீக்கிரத்தில் சேல்ஸுக்கும் வராது. வச்சிருக்கிற கஸ்டமரும் கொடுக்க மாட்டாங்க இந்த ப்ளூ பொறுத்தளவுக்கு. நீங்கள் பார்த்துட்டு ஐடியா பண்ணிட்டு வண்டி விருப்பம் இல்லைங்க மட்டும் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் நன்றிங்கண்ணா. வணக்கம்.